Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு கலந்து பேச நந்தா அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் நந்தா.
வணக்கம் தேவி.
இப்போ விகடன் இணையதளம் வந்து முடக்கப்பட்டிருக்கிறதா சில செய்திகள் வந்துட்டு இருக்கு. ஆனா விகடன் தரப்புல இருந்து எந்த ஒரு தெளிவான அறிக்கையும் வந்து வெளியிடப்படல. என்ன நடந்திருக்கு நந்தா?
அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு சட்டவிரோதமாக குடியேற்றியவர்களை வந்து வெளியனுப்பும் போது அந்த கைவிலங்கிட்டு அனுப்புனதுக்கு அதை வந்து சுட்டிக்காட்டும் விதமாக ஒரு கேலி சித்திரம் கார்ட்டூன் வந்து விகடன் ப்ளஸ் ஆன்லைன் மேகசினில் பிப்ரவரி பத்தாம் தேதி வருது. அந்த விகடன் ப்ளஸ் அப்படிங்கிறது ஒன்லி ஆன்லைன் மேகசின். அது வந்து ஒவ்வொரு திங்கக்கிழமையும் அதில் வந்து அட்டைப்படத்தில் அந்த கார்ட்டூன் வந்து இடம்பெற்றிருக்கு. மோடி வந்து கைவிலங்கிட்ட மாதிரி பக்கத்தில் வந்து ட்ரம்ப் உட்காந்துருக்க மாதிரி. இது பத்தாம் தேதி வெளியாகுது. திடீர்னு பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை பன்னெண்டே முக்காலுக்கு Annamalai ட்வீட் போகிறார், இந்த மாதிரி விகடன் வந்து பிரதமர் இழிவுபடுத்திடுச்சு, அதனால நாங்கள் வந்து நடவடிக்கை எடுங்க அப்படின்னு ஒன்றிய இணையமைச்சர் முருகனுக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவர் சில கார்ட்டூன்ஸை பழைய கடந்த கால கார்ட்டூன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு எல்லாம் பண்ணுறாரு. உடனே வந்து சாயந்தரத்துக்கு மேலே வந்து விகடன் ஒர்க் ஆகலை அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வருது. பல்வேறு நபர்கள் ட்ரை பண்ணுறாங்க. நம்ம கூட வந்து ஆஃபீஸில் ஒவ்வொருத்தரோட ஃபோனில் ட்ரை பண்ணி பார்த்தோம். இதில் சப்ஸ்கிரைபர்ஸுடைய ஃபோனில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்து அது லாகின்ல இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஓப்பனே ஆகலை. வா சப்ஸ்கிரிப்ஷன் இல்லாதவங்க அந்த கேட்ச் ஃபைல்ஸை வச்சு அது ஓப்பன் ஆனது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து ஒரு ஊடகத்தை சேர்ந்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து செய்தியாளர் வந்து முருகனுடைய பிஏ கேட்கும்போது இல்லை ஆமாம் முடக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதிகாரப்பூர்வமாக வரல அப்படிங்கிற விஷயம் இருந்துச்சு. அதுக்கு பிறகு வந்து எதிர்கட்சிகள் எல்லாம் கண்டனம் தெரிவித்தாங்க, பாசிச நடவடிக்கை அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அடுத்தபடியாக முருகன் அவர்கள்கிட்ட நேற்று கேட்கும்போது ஆமாம் நாங்கள் வந்து நடவடிக்கை எடுத்திருக்கோம், சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்திருக்கோம், இதை வந்து விரைவில் வந்து நோட்டீஸ் வரும், அறிவிப்பு வரும், அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும் அப்படின்னு சொன்னார். ஸோ இதில் வந்து என்னென்னா இந்த விவகாரத்தில் மூன்று விதமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, இவங்க எது அந்த கேலி சித்திரம் என்ன, அதுக்கு உண்மையாக இவங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கணும், என்ன ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, விகடன் யார், இதை கண்டித்த ஆட்கள் யார், விகடன் மீதான நடவடிக்கையை கண்டித்தவர்கள் யார் அப்படிங்கிறத பிரிச்சுப்போம். முதல்ல இல்லீகல் இமிகிரன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஆட்களை கைவிலங்கிட்டு அனுப்பியிருக்காங்க, அதை அந்த கேலி சித்திரம் சுட்டி காட்டியிருக்கு. அப்படிங்கும்போது நாட்டு குடிமக்களுக்கு கைவிலங்கிட்ட அமெரிக்க அரசை கேள்வி கேட்பதற்கு தைரியம் இல்லாத மோடி அரசு பாஜக விகடன் மேலே பாஞ்சிருக்காங்க. ஓகேவா? எப்போ அப்படின்னா முதல் ஃப்ளைட்டு வந்த பிறகு அந்த கேலி சித்திரம் வருது. ரெண்டாவது ஃப்ளைட் அங்கேருந்து கிளம்பும் போது மோடி அங்கேயே இருக்கார். உங்களை நாட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு உங்கள் நாட்டு குடிமக்கள் கைவிலங்கிட்டு அனுப்புகிறாரு. அதை தடுப்பதற்கோ கேள்வி கேட்பதற்கோ அதை பற்றி பேசுவதற்கோ மோடியால் முடியல அப்படின்னா நீங்கள் என்ன விஸ்வகுரு, இந்த நாட்டுடைய பிரதமராக இருந்து என்ன பண்ண போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அமெரிக்கா கிட்ட அடிபணிந்த என்ன சொல்ல, சரணடைந்த மோடியை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த நாட்டுடைய பிரதமர். நீங்கள் எதுக்குமே வந்து கேள்வியே கேட்க மாட்டீங்க, சைனாக்கார ஆக்கிரமிச்சா பேச மாட்டீங்க, அமெரிக்காக்காரங்கிட்ட போயிட்டு சரண்டர் ஆவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அதானிக்காக அதானி மேலே ஊழல் வழக்கு போடப்பட்டிருக்குது, அந்த சட்டத்தை ட்ரம்ப் நிறுத்தி வச்சிருக்காரு. இவங்க பேச்சுவார்த்தை நடத்தி தான் அந்த சட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதுக்கு உங்களுக்கு பேச முடியுது, ஆனால் இந்தியர்கள் கைவிலங்கிட்டா அதை நீங்கள் பேச மாட்டீங்கன்னா அதை நாங்கள் எப்படி எடுத்துக்கிறதுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அங்கே வராத கோபம் விகடன் மேலே வந்திருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது மட்டும் நடந்துச்சா அப்படின்னா இல்லை. இவர் வந்து வரிகளை மிரட்டினோடனே வரிகளை குறைக்கிறேன்ட்டாரு, ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத வந்து நிறுத்திட்டு அமெரிக்காவில் கூடுதல் விலைக்கிட்ட வாங்கிங்கிறாரு, அணு ஒப்பந்தத்தை திருத்தம் பண்ணியிருக்கா பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு, இராணுவ தளவாடங்கள் வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அமெரிக்கா என்னெல்லாம் கேட்டுச்சோ எல்லாத்தையும் கொடுத்துட்டு சரிங்கேசமா சரிங்கேசமான்னு தலையாட்டிட்டு வந்துட்டு இங்கே ஒரு விகடன் போட்டனால, ஒரு கேலி சித்திரம் போட்டனால உங்களுக்கு வந்து மோடி இழிவுபடுத்திட்டார் அப்படின்னு மோடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கார். இப்போ ஒரு அஃபிஷியல் மீட்டிங் இருக்குது, ரெண்டு நாட்டு அதிபர்கள் உட்காந்துருக்காங்கன்னா அவங்க பேசும்போது எவ்வளோ சீரியஸ் டிஸ்கஷனாக இருக்கும். ட்ரம்ப் என்ன தெரியுமா பண்ணார், அவருடைய ஆஃபீஸ் ரூமில் உட்காந்துருக்காரு, கூட வந்து இந்த பக்கம் இன் பிரதமர் அப்படியே வரிசையாக அவங்களுடைய இந்திய அதிகாரிகள்லாம் உட்காந்துருக்காங்க. இந்த பக்கம் அவருடைய பங்காளி மஸ்கு, மஸ்கு வீட்டம்மா, மஸ்கு பெற்று போட்ட பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களை வளர்க்குற ஆயம்மா எல்லாத்தையும் உள்ளே விட்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்க கூட விளாண்டுக்கிட்டே மோடியை மதிக்கிறார். இதுதான் அவங்க அவங்க இந்த நாட்டுடைய பிரதமருக்கு ட்ரம்ப் கொடுத்த மரியாதை. அதை கூட கண்டிக்க முடியாத பாஜக வேற வழி இல்லை, ஊருக்கு லட்சம் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பாஞ்சிட்டாங்க. அதுதான் வந்து இங்கே பிரச்சனை. ஓகேவா? இதுக்கு லீகலாக அவங்க வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்கணும், பதில் கேட்டிருக்கணும். லீகலாக எதுவுமே பண்ணலை இன்னைக்கு வரைக்கும். அதாவது இன்னைக்கு காலையில் ஹிந்து பேப்பர் சொன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் அவங்க லீகல் நோட்டீஸ் கொடுத்த மாதிரியான விஷயங்கள் தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சட்டப்படி நடவடிக்கைன்னு நேற்று முருகன் சொன்னார், நேற்று மாலை சொன்னார். ஆனால் இன்ன வரைக்கும் அந்த லெட்டர் கொடுத்த மாதிரி தெரியல. ஸோ பாஜக இதை சட்ட ரீதியாக செஞ்சா இல்லை ச இல்லீகலாக செஞ்சாங்களா, சட்டத்துக்கு புறமாக செஞ்சாங்களா அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இது வந்து பத்திரிகை சுதந்திரத்தை குரவலை நெரிக்கும் செயல்னா கருத்து சுதந்திரங்களா, இது வந்து பாஜக முதல் முறையாக செஞ்சிருக்கா அப்படின்னா இல்லை. கடந்த காலங்களில் நியூஸ்லாண்ட்ரிக்கு நடந்திருக்கு, தைனிக் பா பாஸ்கருக்கு நடந்திருக்கு, ஏகப்பட்ட ஊடகங்களுக்கு நடந்திருக்கு, ஏகப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நடந்திருக்கு, எல்லாமே நடந்திருக்கு. இங்கே பாஜகவை எதிர்த்தால் ஒன்றும் இல்லை. ஹத்ராஸில் பாலியல் வன்கொடுமை தொடர்பாக செய்தி சேகரிக்க சென்ற சித்திக் கப்பானை மூன்று ஆண்டுகள் சிறையில் வச்சுருந்தாங்க. அதுவும் அவர் மருத்துவமனையில் இருக்கும் பொழுது அந்த பெட்டோட வந்து அவருக்கு கைக்கு காலுக்கும் விலங்கிட்டு போட்டு தான் அவரை வந்து அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான கொடூரமான விஷயங்கள்லாம் வந்து பாஜக அரசால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த இடத்துலையும் வந்து பாஜக செய்தது மிக மிக மோசமானது, மிகவும் வந்து மலிவான கீழ்த்தரமான ஒரு அரசியல். அது பாஜக செய்திருக்கக்கூடாது, கண்டனத்துக்குரியது. முதல் பாயிண்ட்.
இந்த கேலி சித்திரங்கள்லாம் வந்து ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய வெளியிட்டு இருக்கிறாங்கல்ல, ஏன் இந்த ஒரு போஸ்டருக்கு மட்டும் இவ்வளவு எதிர்வினைகள் வந்துச்சு?
Annamalai க்கு வேற ஏதோ ஒரு விஷயம் தேவைப்படுது, திடீர்னு லைம் லைட் அவர் எடுக்கணும், அதனால இந்த ட்வீட்டை ஒன்று போறார். மாலை அது முடக்கப்படுது அப்படிங்கும்போது இரண்டு காரணங்கள் இருக்கு. ஒரு காரணம், Annamalai தான் லைம் லைட்டுக்கு வரணும் அப்படின்னு விரும்பார். ரெண்டாவது, இங்கே இப்போ என்ன பிரச்சனைனா மாநில பாஜக தலைவர் நியமிக்கப்படலை, அதனால ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு பிரச்சனையை எடுத்து வச்சு ஊரில் இருக்கிறவன எல்லாத்தையும் பிடிச்சி நோண்டி அடுத்த வயிற்றுச்சலை கொட்டிக்கிறது அப்படிங்கிறத பாஜகவுடைய தலைவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. திருப்பரங்குன்ற மேட்டரை வந்து எச் ராஜா எடுத்தாரு, இப்போ இந்த மேட்டரை எடுக்கிறது, இப்படியான விஷயம். ஏன் அது அன்னைக்கு வைரல் ஆகுது, ஏன் அன்னைக்கு வருது அப்படின்னா ஒரே விஷயம்தான். பத்தாம் தேதி காலையில், இன்னும் சொல்லப்போனால் பத்தாம் தேதி இரவு விடிய காலையில் மூணு மணிக்கு, ஓகேவா, த்ரீ ஏஎம் அந்த கார்ட்டூன் வந்து அப்லோட் ஆகிருக்கு வெப்சைட்டில். அது ஆன்லைனில் மட்டும்தான், பிரிண்ட்டு கிடையாது. அப்படிங்கும்போது நீங்கள் பதினஞ்சாம் தேதி சா மதியம் பன்னெண்டே முக்காலுக்கு தான் அந்த புகார் கொடுக்குறீங்கன்னா அப்போ அஞ்சு நாளாக சொன்னேன் இல்லையா உங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கு வந்து Annamalai பதில் சொல்லிக்கிட்டோம். அடுத்தபடியாக ஒன்று ப்ரெஸ் மீட் கொடுத்த அந்த வேலைகள்லாம் இருக்குது. ஏன் இது அவசர அவசரமாக செஞ்சாங்கன்னா, அங்கிட்ட dharmendra pradhan வந்து அவசரப்பட்டு வாய் விட்டார், தமிழ்நாட்டுக்கு வந்து மும்மொழி கொள்கை இது பண்ணுறோம், அதுலேருந்து டைவர்ட் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கூட்டம், அது ஒரு விஷயம். இன்னொன்று, தன்னை அவங்களுடைய இருப்பை காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக Annamalai ஏதோ ஒரு கூட்டம் பண்ணிட்டாரு, அது நடந்துருச்சு.
திசை திருப்பதற்காக தான் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
திசை திருப்பதற்கும் அதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு அரசியலும் இருக்குது, அதையும் அடுத்து சொல்கிறேன். முடிஞ்சா இதுதான் நடந்திருக்கு. இதில் இப்போ வந்து அதுக்கு பிறகு ரியாக்ட் பண்ணிகிட்டே வராங்க அப்படின்னு தாண்டி விகடன், ஏன்னா விகடன் குழுமம் இருக்குல்ல, அவங்களுடைய நேர்மையை நம்ம பார்த்தாகணும்ல. இவங்க யார் அப்படின்னா ஒரு பார்ப்பனிய ஊடகம், பார்ப்பனர்களால் நடத்தப்படுகிற ஊடகம், முழுக்க முழுக்க வந்து பார்ப்பனியத்தோட சாதி துவேஷத்தோட இருக்கக்கூடிய நபர்கள் தான். இது நான் குற்றச்சாட்டு வைக்கல, மாண்புமிகு மாநிலங்களவை உறுப்பினர் புதுக்கோட்டை எம் எம் அப்துல்லா அவர் பதிவு பண்ணியிருக்கார். டூ ஜி அலக்கட்டை சம்பந்தமாக ஏதோ ஒரு வழக்கு சம்பந்தமாக இவங்க வந்து தரவுகள் இன்றி ஒரு செய்தியை பிரசுரிக்கிறாங்க. அதுக்கு வந்து மறுப்பு தெரிவித்து அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறார், இல்லை இப்படிலாம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த கடிதத்தை, சாரி மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதோ நடக்குதுன்னு நினைக்கிறேன். அப்போது அவர் வந்து அந்த கடிதம் எழுதும் பொழுது நீங்கள் பிரசுரிங்க அப்படின்னு எழுதும்போது அந்த கடிதத்தை பிரசுரிக்காமல் தூக்கி கடாசிட்டு இஸ்லாமியரில் அப்படிதான் எழுதுவார் அப்படின்னு ஒரு அரசியல் பிரமுகரை, பெரிய கட்சியுடைய அரசியல் பிரமுகரையே மத ரீதியாக அணுகியவர்கள் தான் விகடன் குழுமம். சரிங்களா? அடுத்தபடியாக நூற்றாண்டு கண்ட விகடன் அப்படின்னு அவங்களே வந்து பெருமையாக கிளைம் பண்ணிக்குவாங்க. எந்த நூற்றாண்டு கண்ட விகடன் அப்படின்னா கூச்சமே இல்லாமல் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் அவங்க வந்து இது பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு செப்டம்பர் இருபத்தி ஆறு ஹிந்தி எதிர்ப்பு தமிழ்நாட்டில் தீவிரமாக இருக்கும் பொழுது, நீதி கட்சிக்காரங்களாம் இந்தியை எதிர்க்கும் பொழுது, நீதி கட்சி மட்டும் இல்லை யோகான மறைமலை அடிகள், பெரியார், இன்னும் பல தமிழ் அறிஞர்கள், பெரியார் கூட விட்டுருவாங்க, தமிழ் அறிஞர்களுக்கு எது எதிர்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கட்டுரை எழுதுறாங்க, ஹிந்திக்கு யோகம் அல்லவா அப்படின்னு போட்டுட்டு இவங்க ஆதரித்த கட்சி வழங்காது, டெபாசிட் போயிடுச்சு, பாதி பேர் தோத்துட்டாங்க, இவங்க ஒரு விஷயத்தை ஆதரிச்சா அது விளங்காது, இப்போ ஹிந்திக்கு எதிராக வந்திருக்காங்க, இதனாலே மக்கள் ஹிந்திக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க, ஹிந்திக்கு எவ்வளோ பெரிய யோகம் வந்துச்சு பார்த்தியா, தமிழை காப்பாற்ற போகிறோம் தமிழை காப்பாற்றுறோம் குதிக்கிறாங்களே, இவங்க கிட்ட இருந்து தமிழை கா காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கிறோம் அப்படின்னு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்கள் உணர்வுக்கும் எதிராக எழுதிய பார்ப்பனிய ஊடகம் தான் விகடன். அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஓகேவா?
இல்ல, இப்போ என்ன கேள்வி எழுதுனா, ஒரு ஒரு இந்த நிலையில வந்து ஒரு கேலி சித்திரம் வ- வடிவமைச்சதுக்கே இவ்வளவு எதிர்ப்புகள் வருது, ஆஹ் மத்திய அரசு தரப்புல வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான செய்தி வருது. இதற்கு முன்னாடியும் வந்து அஹ், விகடன் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அப்ப முன்னாடியே வந்து முடக்கப்பட்டிருக்கா, சம்பவம் நடந்திருக்கா?
இல்லை, இரண்டு விஷயம் இருக்குது. இதுக்கு முன்னாடி விகடனுடைய வரலாற்றில் இரண்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இதே மாதிரி ஒரு கேலி சித்திரம் வரை வெளியிடப்படுது. அதுக்கு வந்து வழக்கு தொடரப்பட்டு விகடன் குழுமத்துடைய தலைவர் வந்து சிறை இருக்காரு. அதுக்கு பிறகு சட்டத்துக்கு புறமான கைதுன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அதிமுக ஆட்சியில் ஒரு டெஃபமேஷன் கேஸ் போட்டு எம்ஜிஆர் அரசுக்கு எதிராக வாங்கி ஒரு ரூபாய்க்கான செக்கா இல்லை ஒரு ரூபா நோட்டோ தெரில, டெஃபமேஷனுக்கு போட்டு அதை வாங்கி எம்டி ஆஃபீஸில் ஃப்ரேம் போட்டு வச்சுருப்போம். பார்த்தியா அரசுக்கு எதிராக நாங்கள் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு ஃப்ரேம் போட்டு மாட்டியிருக்காங்க. ஸோ கடந்த காலங்களில் விகடன் ஜெயிச்ச வரலாறு இருக்குது. அண்மையில் போன வாரம் ஒரு தீர்ப்பு வந்துச்சு. ஒரு ப ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி முன்னாள் அமைச்சர் டிஆர் பாலுக்கு எதிராக ஒரு அவதூறு பரப்பி அவங்க வந்து இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது கேஸ் போட்டு அதுக்கு வந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதையும் வந்து விகடன் செஞ்சுருக்காங்க. ஸோ விகடன் இந்த மக்களுக்காக செஞ்சுச்சா அப்படின்னா, விகடன் மக்களுக்காக செஞ்சதை விட பார்ப்பனியர்களுக்கான நலனுக்காக தூக்கி பிடிச்ச திமுக அரசை திட்டும்போது திராவிட மாடல் அரசுன்னு கேட்பாங்க. கரெக்டு தான், திமுக அரசை விமர்சிப்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பாஜக பேசும்போது அந்த வாய் வருமா அப்படின்னா அந்த வாய் வராது. இன்ன வரைக்கும் இப்போ வரைக்கும் விகடன் எங்கேயாவது பாஜக எங்களை முடக்கிருச்சு, பாஜகவின் பாசிச நடவடிக்கை அப்படின்னு போட்டிருக்காங்களா?
ஏன் அது போடப்படுறது இல்ல?
ஏன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு கண் துடைப்பு. நீ அடிக்க நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுகுற மாதிரி அழு.
அப்ப இரண்டு பேருமே வந்து சேர்ந்து மக்களை முட்டாளாக்குறாங்களா?
எங்கேயாவது மற்ற எல்லாரும் பாஜக தான் செஞ்சுச்சு அப்படின்னு கிளைம் பண்றாங்க. நேற்று மாலை வந்து விகடனுடைய இது முருகன் ஒத்துக்கிறாரு. ஆனாலும் எங்கேயாவது விகடன் போட்டிருக்காங்க. நேற்று இரவு பதினோரு மணிக்கு வந்து இதுவரை நடந்தவைன்னு ஒரு கட்டுரை எழுதுறாங்க. அதுல கூட வந்து ஒருவேளை அரசு முடக்கி இருந்தால், மத்திய அரசு முடக்கி இருந்தால் சட்ட ரீதியாக சந்திப்போம் அப்படிங்கிற இடத்துக்கு வராங்க. அப்படிங்கும்போது அவங்களே எதிர்க்கலையே, அவங்களே வந்து அதை எதிர்க்கல,
அதற்கு பெரிய அளவுல எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம வெறும் ஒரு வார்த்தையில அடக்கிட்டாங்க.
அவ்வளோதான் வந்து முடிக்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்து அவங்கெல்லாம் அங்காளி பங்காளி. பங்காளிக்கு ஏதோ தேவை நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டாப்புல, நமக்கு தேவைன்னா பங்காளி வேறு ஏதாவது கேட்பாப்புல, நம்ம வந்து செஞ்சு கொடுத்துக்குவோம் அப்படிங்கிற அங்காளி பங்காளி சண்டை தானே ஒழிய இது வந்து அப்படியே ஓகே பத்திரிகையை நீங்கள் முடக்குறீங்க, இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு, அது கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் இதனால் வந்து விகடன் வந்து அப்படியே இப்போ இதில் இன்னொரு விஷயம் இருக்கு.
இல்ல இப்போ நீங்க
ஏன் இதை பண்ணாங்க, கேலி சித்தத்துக்காக இதை பண்ணாங்கன்னு கேட்டீங்கல்ல, பதில் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து பாசிச பாஜக அரசால் இது முடக்கப்பட்டிருக்கு, பாசிசமே அப்படின்னு பனையூர் பண்ணையார் வந்து பேசியிருக்காரு. அதுக்கு அடுத்து வருவோம். ஸோ பாசிசம்னு சொல்கிறாங்கல்ல, இப்போ பொதுமக்கள் பார்வையில் பார்த்தீங்களா, பாஜக அரசே வந்து விகடனை முடக்கிடுச்சு, அப்போ விகடன் எவ்வளோ நேர்மையான ஊடகம் தெரியுமா, நடுநிலையான ஊடகம் தெரியுமா அப்படின்னு ஒரு இமேஜை வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறில் அந்த பண்ணையாருக்காக இவங்க வேலை பார்க்கறதுக்கு ரெடியானாலும் ஆவாங்க. A team, B team, C team, ஓகேவா? இதில் கொடுமை என்ன அப்படின்னா, இந்த புகார் கொடுத்தாங்கல்ல, அந்த புகார் கொடுத்தது Annamalai. அந்த Annamalai அர்ஜுன் Annamalai யா, ஓகேவா? அதுவே வந்து பழைய பசுமை விகடன் இது அந்த Annamalai யை வளர்த்து விட்டு அரசியல் ஒரு ப்ராடக்டாக பிராண்டாக மாற்றி விட்டது இதே விகடன் தான்.
இப்ப நீங்க சொன்னதை இப்படியும் பார்க்கலாமா? ஒரு பக்கம் வந்து விகடன் உங்களுடைய நேர்மை என்ன அப்படின்றத தாண்டி விகடன் போன்ற ஒரு முன்னணி பத்திரிகைக்கே இந்த மாதிரி முடக்கப்படுதல் போன்ற சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து நிறைய பத்திரிகைகள் இருக்கு, அவங்க எப்படி கருத்து சுதந்திரமா வந்து வேலை செய்ய முடியும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கும்ல.
பாஜக அரசுல வந்து கருத்து சுதந்திரம் ஒன்று கிடையவே கிடையாது. ப்ரெஸ் இண்டெக்ஸ் வந்து அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. கரப்ஷன் இண்டெக்ஸில் வந்து நம்ம கொடிகட்டி பறந்துக்கிட்டு இருக்கோம். ஹியூமானிட்டேரியன் இண்டெக்ஸ்னு எல்லாத்துலேயுமே வந்து மனித வள குறியீடுகளில் எல்லாத்துலேயுமே நம்ம அதல பாதாளத்துக்கு போயிட்டோம். பாஜக அரசு இதில் வந்து அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. விகடன் மாதிரியே அப்படின்லாம் நீங்கள் ஜெர்க்கெலாம் கொடுக்காதீங்க. விகடன் அவ்வளோதான், எல்லாமே அவங்களுக்குள்ள ஒன்றுக்குள்ள ஒன்று தான், ஓகேவா? அதனால விகடனுக்கு நடந்துச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம எமோஷன்லாம் ஆகணும்னா, இதை விட மக்களுக்காக கொரோனா உயிரிழப்புகளை அதிகமாக நடந்ததை மறைச்சதுக்காக நியூஸ் போட்டதுக்காகலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நியூஸ் லாண்ட்ரி முடக்கப்பட்டிருக்குது. இந்த பக்கம் வந்து மீடியா ஒன் சேனல் கேரளாவில் முடக்கப்பட்டு அவங்க வந்து கஷ்டப்பட்டு போராடி வந்தாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட சேனல் முடக்கப்பட்டிருக்குது. அவங்களாம் மக்களுக்காக நின்னாங்க.
சாதாரணமா இதை எடுத்துட்டு போயிடலாமா? சரி, முடக்கப்பட்டிருக்கு ஒரு இணையதளம் அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி கொண்டு போலாமா?
அவங்களே அது பெரிய விஷயமா கிளைம் பண்ண மாட்டேங்கிறாங்களா? அப்போ நான் என்ன பண்ண முடியும்? விகடன் எங்கேயாவது சொல்லியிருக்கா இதெல்லாம் செய்து விட்டார்கள், எங்களை முடக்கி விட்டார்கள் அப்படின்னு விஜய் விகடனே கிளைம் பண்ண மாட்டேங்கிறா. ஏன் விகடன் கிளைம் பண்ணல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
சரி, இப்போ விகடன் கிளைம் பண்ணல அப்படின்னாலும் முதலமைச்சர் தரப்புல இருந்தும் சில கண்டனங்கள் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பல பிரச்சனைகள் குவிஞ்சு கிடக்கு, அதற்கு வாயே திறக்காத விஜய் அவர்கள் வந்து இந்த ஒரு க விஷயத்திற்கு வந்து வாய் திறந்திருக்கிறார். ஒருவேளை மாநாட்டுல பாசிசமா பாயாசமா அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு, ஒருவேளை பாசிசத்தை எதிர்க்கிறதுக்கு இதுதான் வழி அப்படின்ற மாதிரி போறாரோ?
சரி, பாசிசமா பாயாசமான்னு கேட்குறாருல்ல, அதான் ஒன்றா வரும். முதலமைச்சர் வந்து கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கும்பொழுது கொஞ்சம் சிரிப்பு தான் வந்துச்சு. ஏன்னா ஒரு தனியார் ரியல் எஸ்டேட் நிறுவனம் தொடர்பான ஒரு வழக்கில் இதே விகடன் மேலே விகடனில் விகடன் மேலே கேஸ் போட்டால் பரவாயில்ல, விகடனில் வேலை பார்க்குற ஒட்டுமொத்த ஆஃபீஸு இல்லை விகடன் ஆஃபீஸில் வேலை பார்க்குற அத்தனை பேர் மேலேயும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவருடைய மனைவி உட்பட மேனேஜிங் டைரக்டரும் சம்திங் டைரக்டர் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய மனைவி உட்பட அனைவர் மேலேயும் கேஸ் போட்டாங்க. இதே பத்திரிகையாளர்கள் வீதிக்கு வந்து விகடனுக்கு ஆதரவாக போராட்டம் பண்ணி அப்புறம் வந்து அந்த நீக்கப்பட்டுச்சு. இதே பாசிசத்தை திமுக அரசு செஞ்சிருக்குது. தினகரன் பத்திரிகை அலுவலகம் அப்படிங்கிற ஒரு வரலாறு இருக்குது, ஓகேவா? தினகரன் அலுவலகம் எரிப்பு, அதுவும் திமுக ஆட்சியில் நடந்துச்சு. அதனால திமுக ஆட்சியில் பத்திரிகை சுதந்திரம் இருக்குது அப்படின்லாம் திமுக கிட்ட எதிர்பார்க்க முடியாது. எந்த ஆளும் அரசும் பத்திரிகைக்கு சுதந்திரம் கொடுக்காது, கொடுக்கவே கொடுக்காது. என்ன மற்ற அரசை விட திமுக கொஞ்சம் லிபரலாக இருக்காங்க. இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், ஊடகங்களுக்கு சுதந்திரம் கொடுத்த ஒரே அரசு, ஒரே தலைவர் அப்படின்னா அது வந்து திரு கலைஞர் கருணாநிதி மட்டும்தான். என்ன விமர்சனம்னா பண்ணலாம், அவர்கிட்ட மைக்கு போட்டால் பதில் சொல்லுவார், அவ்வளோதான். டெஃபமேஷன் கேஸ் போட மாட்டார், எதுவும் பண்ண மாட்டார். ஜெயலலிதாலாம் வந்து நியூஸ் வாசிச்சாங்கன்னா நியூஸ் வாசித்த நியூஸ் ரீடர் மேலாம் அந்த மாதிரி கேஸ் போட்டுருக்குறாங்க. ஓகேவா? அதனால் ஊடகங்களை வந்து இது பண்ணியிருக்காங்க. அது வந்து திமுக திடீர்னு விகடனுக்காக பொங்குறது அப்படிங்கும்போது கொஞ்சம் வந்து சிரிப்புக்குரியதாக இருந்துச்சு. அதை தாண்டி நம்ம பண்ணையார் பாசிசம் அப்படிங்கிற வார்த்தை பெரிய விஷயம்தான். அவர் வாயில் அவருடைய அறிக்கையில் வந்திருக்கு. எழுதி கொடுத்தவங்க மறந்து எழுதி எழுதி கொடுத்துட்டாங்கன்னு தெரியல. சரி, ஓகே.
அவர் அந்த வார்த்தையே முதல்ல எளிதா கையாளுறாரோ?
இல்லை, அந்த வார்த்தையை வந்து அப்படி போகிற போக்கில் கையாண்டுட்டு போகிறதுன்னு இருக்குல்ல. சரி, பாஜக அரசுடைய பாசிசம் இதில் மட்டும் தான் வெளிப்பட்டிருக்கா? அந்த அறிக்கையிலேயே வந்து போகிற போக்கில் பாசிசத்தை யார் செஞ்சாலும் பரவாயில்ல, மாநில அரசை சேர்த்து சொல்லிக்கிறார். ரெண்டு விஷயத்துக்கு கண்டனம் சொன்னார். ஒன்று வந்து மொழி திணிப்புக்கு, இன்னொன்று விகடனுக்கு. ரெண்டுத்துலையுமே மாநில அரசு பங்கு இல்லையே, அப்புறம் ஏன் மாநில அரசு இடை சொதுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது வந்து நகைப்புக்குரியதாக இருக்குது. அடுத்தபடியாக அவர் வந்து சொல்றார் பாஜகவின் பாசிசம் அப்படின்னு. வக்பு வாரியம்னு ஒரு மசோதா கொண்டு வந்தாங்க. அது நிலைக்குழுவுக்கு போய் திமுக எம்பிக்கள் கருத்து தெரிவிச்சதை டிராஃப்ட் பண்ண பேப்பரில் அதெல்லாம் அடிச்சு எரேஸ் பண்ணிட்டு திமுக எம்பிக்களோ எதிர்கட்சி எம்பிக்கள் சொன்ன அத்தனை திருத்தங்களையும் நிராகரிச்சுட்டு மறுபடியும் தாங்க இஷ்டப்பட்ட மசோதாவை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. போன வாரம் நடந்துச்சு. அப்போ அந்த பாசிசம் தெரியல, சிறுபான்மையினர் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்போ உங்களுக்கு பாசிசம் தெரியல, திடீர்னு வந்து விகடனுக்கு பாசிசம்னா ஏன் விகடனுக்கு வந்தார் அப்படிங்கிறதா என் கேள்வி.
இப்போ சமீபத்துல கூட அம்பேத்கர்
அந்த இருங்க இருங்க வரேன். அந்த புத்தக வெளியீட்டு விழா இருக்கு, அதானே சொல்ல வரீங்க?
புத்தக வெளியீட்டு விழாவுல முழு பங்களிப்புமே வந்து செலுத்தியிருந்தாங்களே.
புத்தக வெளியீட்டு விழாவில் வந்து இவர் கட்சியில் இப்போ வந்து கட்சியை பாதி பார்ட்னராக டேக் ஓவர் பண்ணியிருக்காருல adhav arjuna, அவரு தான் அந்த புத்த புத்தக ஈவெண்ட்டையுமே ஹைஜாக் பண்ணார். விகடன் முன்னெடுத்து விகடன் தயாரித்து தொகுத்து செஞ்ச புக்கில் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் இணைந்து வழங்கும் அப்படின்னு ஒரு காசை கொடுத்து டைட்டில் கார்டு போட்டுக்கிட்ட மாதிரி இப்பவும் வந்து பண்ணிக்கிறாங்க. அதில் விகடன் மட்டும்தான் இருந்துச்சு, வாய்ஸ் ஆஃப் காமனுக்கு அதுக்கு பங்கு கிடையாது. நான் சொல்கிறது வந்து மிகைப்படுத்தலாக இருக்கலாம். கட்டுரை எழுதுகிற யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி இல்லை நீங்கள் அவங்க தொடர்பு கொண்டு உங்ககிட்ட கட்டுரையை voice of commons gate common கேட்டாங்களா விகடன் கேட்டுச்சான்னு பதில் சொல்ல சொல்லுங்கள். அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ஆக விகடன் செஞ்சதை தங்களுடைய அரசியல் லாபத்துக்காக அதை ஒரிஜினாவும் விஜயும் பயன்படுத்த நினைச்சாங்க, பயன்படுத்திக்கிட்டாங்க. அடுத்த கட்டமாக தான் இப்போ விகடனுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்தில் தவெகவை உச்சாணி கொம்பில் ஏற்றி நிறுத்துவதற்கு அந்த கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி சாமியார், கதவை தர காத்து வரட்டும்னு வந்து வந்து இப்போ கைலாசில் உட்காந்துருக்க சாமியார், பசுமை விகடனில் வந்து இருக்க பிராடு Annamalai, இப்படி ஊர் முழுக்க இருக்க ஏகப்பட்ட பிராடுகளை வளர்த்தது வந்து விகடன் தான். பிராடுகளை வளர்க்கும் ப்ரா ப்ராடக்ட் அதாவது ஃப்ராடு ப்ராடக்டுகளை வளர்ப்பதற்காகவே அந்த குழுமம் வந்து ரொம்ப சிறப்பாக வேலை பார்க்கும். அதில் வந்து சின்ன சின்ன பேக்கேஜஸாக பண்ணி ஒவ்வொரு எபிசோடுக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு பெரிய பல்க் பேக்கேஜாக ஒரு எலெக்ஷனுக்கு எதுவும் ஸ்ட்ராட்டஜி போட்டிருக்காங்களா அப்படின்னு தெரியல. அப்புறம் பாசிசத்தை பற்றி விஜய் அவர்கள் பேசுகிறாரு. அது பேசி முடித்த பிறகு லொலுசபா சாமிநாதன் இன்டர்வியூ கொடுத்தது வந்து இப்போ ட்விட்டர்லலாம் வைரலாக சுற்றின்னு இருக்குது. போக்கிரிய பேக்கரின்னு ட்விஸ்ட் பண்ணி ஒரு ஸ்பூஃப் லொலுசபாவில் பண்ணதுக்கு விகட இது விஜய் டிவிக்கு மிரட்டி எல்லாத்தையும் நேரில் வந்து பார்க்க சொல்லுன்னு சொல்லி வீட்டுக்கு வர வச்சு மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சு அந்த வீடியோவையே வந்து தூக்கிட்டு அவங்கள அந்த மிரட்டு மிரட்டி மிரட்டின ஆட்கள் தான் விஜய் குரூப்பு.
அந்த விஜய் டிவின்ற பெயருக்கே கூட
இல்லை, அவங்க தான் விஜய் குரூப், அதான் விஜய் டிவி. அப்பா முல்லை அந்த ஆட்டம் போட்டாங்க. நீங்கள் பேசுகிறீங்க பாசிசத்தை பற்றி, கருத்து சுதந்திரம் இல்லையா அப்படின்னு ஸ்பூஃப் காமெடி தானே போட்டாங்க. மறைந்த எழுத்தாளர் சுஜாதா, ரங்குஸ்கி என்று அழைக்கப்படுகிற சுஜாதா, அவருடைய கருத்துக்களில் மாற்று கருத்து இருக்கு. அவர் ஒரு விமர்சனம் வச்சாருன்னு அவர் ஆஃபீஸ்க்குள்ளே பூந்து அடிச்ச ஆட்கள் தானே நீங்கள். நீங்கள் பத்திரிகை சுதந்திரத்துக்கு பேசுறீங்க. ஆ
பழைய வரலாறுகள் எல்லாம் மறந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல.
இல்லை, அவர் மறந்துருக்கும். ஏன்னா அவங்க அப்பா எல்லாத்தையும் செஞ்சிருப்பார். இவருக்கு வந்து எழுதி கொடுக்குற ஷார்ட்டில் கொடுக்குற டைலாக் மனப்பாடம் பண்ணி பேசுறது மட்டும் தானே. இப்போ வந்து அறிக்கையை கேளுங்க, அறிக்கையில் என்னென்ன சொல்லியிருந்தீங்க அப்படின்னா அது யாரும் எழுதி கொடுத்தாங்க, நம்ம கீழே கையெழுத்து போட்டுக்கிட்டோம் அப்படின்றாங்க.
இல்லை, இந்த விடயத்தை பார்க்கும் பொழுதே என்ன தெரியுது அப்படின்னா, இது ஒரு நன்றி உணர்வோட வெளிப்பாடு தான் வந்து விகடனுக்கு வந்து அவங்க பண்ணியிருக்காங்களே தாண்டி தவெக கட்சியிலிருந்து வந்து சொல்றாங்க அப்படின்றத பார்க்க முடியலையே.
அப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் நமக்கு வந்து நமக்கு வந்து ஒரு மேடை கொடுத்தாங்க. இப்போ இருபத்தாறில் வியாபாரம் பார்ப்பாங்க, பேக்கேஜ் டீல் போயிட்டு இருக்குது, அதனால வந்து அப்படியே நீட்டாக வந்துக்கணும் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி எத்தனை விஷயங்களுக்கு வந்து தவெக இந்த மாதிரி வலிந்து கட்டிட்டு வந்து அறிக்கை கொடுத்தாங்க. அதுவும் வந்து சில மணி நேரங்கள்லேயே. வழக்கமாக வந்து சாயந்தரம் தூங்கி எழுந்திரிச்சு தான் வந்து முதல் நாள் அமித்ஷா பேசினா அடுத்த நாள் சாயந்தரம் தான் வந்து அறிக்கையை கொடுத்தாரு. பெரியாருக்கு அறிக்கை வரல, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குதுன்னு எடப்பாடி டெய்லி அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இங்கே வாயவே திறக்கல. மயிலாடுதுறை மேட்ரு இருக்குது, திருநெல்வேலி மேட்ரு இருக்குது, இன்னும் வேங்கைவயலுக்கு பஞ்சாயத்தாச்சு. சரி, வேங்கைவயலுக்கு அதே விகடன் மேடையில் வேங்கைவயலில் பாதிக்கப்பட்டவங்க குழந்தைகளுடைய குடும்பம்னு கூட்டு வந்து சால்வை போட்டு புக்கு கொடுத்தீங்களா? எல்லாம் பண்ணீங்களா? அந்த வேங்கைவயலுக்கு நீங்கள் போனீங்களா? அதை கண்டித்து அறிக்கையாவது வந்துச்சா? அவ்வளோதான். ஸோ அவங்களுடைய விசுவாசம் இல்லை நமக்காக பண்ணியிருக்காங்க, ஓகே. கரெக்டாக பார்த்தீங்கன்னா பிஜேபியை முடக்குனது bjp, கிளைமே அவங்க எடுத்துக்கிறாங்க. ஆனால் விகடன் அவங்களை கண்டிக்க மாட்டேங்குது.
இன்னொரு பக்கம் விகடனுக்காக குரல் கொடுக்க தவெக முன்னிலையில வருது.
தவெக வந்து என்ன சொல்லுது, அதுவே அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பாஜக முடக்கியதாக கருத்து நிலவுகிறதுன்னு தான் சொல்லியிருப்பாரு. பாஜக முடக்கி செய்ய சொல்ல மாட்டார்.
அவர் இன்னுமே வந்து தொட்டும் தொடாம பட்டும் படாம பேசுறதை தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்காரு.
ஓனர் ஏற்று பேச முடியாது, ஓனர் ஏற்று பேச முடியாது. அதனால வந்து பார்த்துக்கோங்க, அப்படியே தான் இருக்கணும், அவசரப்படக்கூடாது.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.